நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் முகாமிட்டிருந்த சிறுத்தை வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடி வந்த நிலையில் மனிதர்களையும் தாக்கி வந்தது. சிறுத்தை தாக்கியதில் சரிதா என்ற பழங்குடியின பெண் பலியானார். மேலும் ஒரு குழந்தை உள்ளிட்ட மூவர் காயமடைந்தனர். சனிக்கிழமை மாலை பந்தலூர் அருகே மேங்கோரேஞ்ச் அங்கன்வாடிக்கு சென்றுவிட்டு தனது தாயாருடன் திரும்பிய வடமாநில தொழிலாளி சிவசங்கர் கிர்வார் என்பவரின் 3 வயது குழந்தையை சிறுத்தை கவ்விப்பிடித்து தூக்கி சென்றபோது குழந்தை பரிதாபமாக இறந்தது. மனிதர்களை தாக்கி கொன்று வரும் சிறுத்தையை சுட்டுப்பிடிக்க கோரி பொதுமக்கள் பந்தலூர் மற்றும் கூடலூரில் 10 இடங்களில் இரவு பகலாக தொடர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. சிறுத்தையை பிடிக்க கடந்த 16 நாட்களாக வனத்துறையினர் பல்வேறு முயற்சிகள் எடுத்தனர். எனினும் சிறுத்தை பிடிபடாமல் போக்கு காட்டி வந்தது. இந்நிலையில் இன்று காலை பந்தலூர் அருகே அம்புரோஸ் வளைவு என்ற இடத்தில் புதருக்குள் சிறுத்தை பதுங்கியிருந்தது. முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் வெங்கடேஷ், துணை இயக்குநர் வித்யா, வன அலுவலர் கொம்மு ஓம்காரம் தலைமையிலான வனக்குழுவினர், கால்நடை டாக்டர்கள் ராஜேஷ்குமார், சதாசிவம், விஜயராகவன் உள்ளிட்ட குழுவினர் சிறுத்தைக்கு மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். பிடிபட்டது 4 வயது ஆண் சிறுத்தை என தெரிய வந்தது. சிறுத்தையை கூண்டுக்குள் ஏற்றி முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு கொண்டு சென்றனர். பந்தலூர் பகுதிகளில் வேறு சிறுத்தைகள் நடமாட்டம் உள்ளதா என வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மனிதர்களை தாக்கி கொன்று வந்த சிறுத்தை பிடிபட்டதால் பந்தலூர் சுற்றுவட்டார கிராம மக்கள் தற்காலிகமாக நிம்மதியடைந்தனர்.